Hi guys, welcome to Aswin Talks. இன்னைக்கு நம்ம hindi biggboss season 18ல ரேஷனிங் டாஸ்க் நடக்குது. அது எப்படின்னாக்கா, மக்கள்கிட்ட வந்து biggboss வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காரு. அதை அவங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அதே கொஸ்டினை நம்ம ஹவுஸ்மேட் கிட்டையும் கேட்குறாங்க. மக்கள் சொன்ன அந்த பதிலும் ஹவுஸ்மேட் சொல்கிற இந்த பதிலும் மேட்ச் ஆச்சுனாக்கா அவங்களுக்கு ரேஷனிங் ப்ராப்பராக வழங்கப்படும், இல்லைன்னா இல்லை. இந்த ஹவுஸ்மேட்டில் அவங்க சொல்கிற ஆன்சர்ஸ் எப்படின்னாக்கா, சிங்கிள் ஆன்சர்ஸ் இல்லாமல் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து எஸ் ஆர் நோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரெட் போர்டு ஆர் க்ரீன் போர்டை காமிக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் வந்து ரேஷனிங் கொடுக்கப்படுது. இதில் நம்ம ஸ்ருதிகா கிட்ட வந்து என்ன கொஸ்டின் கேட்குறாங்கனாக்கா, லாஸ்ட் வீக்குக்கு அப்புறம் வந்து, அதாவது லாஸ்ட் வீக் நம்ம ஃபராகான் வந்தாங்களா, அந்த எபிசோடுக்கு அப்புறம் ஸ்ருதிகா வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்டனாக்கா நம்மளுடைய ஷில்பா, சும் அண்ட் நம்மளுடைய கரண் கிட்ட. இவங்க வந்து மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, இவங்க வந்து அந்த மாதிரி வந்து ஃபராகான் திட்டினதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி சேர்ந்துட்டாங்க, இல்லைனாக்கா இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மற்ற ஹவுஸ்மேட் சொல்கிறாங்க. biggboss கேட்ட கேள்விக்கு இவங்க சொன்ன பதிலும் வந்து சேமாக இல்லை. அதனால் வந்து biggboss வந்து ரேசனிங் வந்து கொடுக்கல. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. என்னன்னாக்கா, நம்மளுடைய சுதிகா வந்து சில பேர்கிட்ட, அதாவது கரண் கிட்ட எக்ஸ்பெஷலாக போய் வந்து சில கேள்விகள் கேட்டு அவருடைய கேம் பிளேயை வந்து மாற்றி விட்டுறாரா அப்படின்னு கேட்கும் பொழுது, அதுக்கு வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே வந்து சுதிகாவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக ஆன்சர் பண்ணுறாங்க. என்னன்னாக்கா, அப்படிலாம் கிடையாது, சுதிகா அவங்க மனசில் படுறதை எல்லாத்துலேயுமே கேட்பாங்க, அதே மாதிரி தான் கரண்ட்டையும் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பதிலும் மக்கள் சொன்ன பதிலும் வந்து ஒன்றாக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து ரேஷனிங் வந்து வழங்கப்படுறாரு. யார்? பிக் பாஸு. அவங்க வந்து சில தேவையான பொருட்களை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ மக்கள்கிட்டையுமே எப்படி ரீச் ஆயிருக்குனாக்கா, ஸ்ருதிகா வந்து அந்த ஃபராகானோட எபிசோட் பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து பழையபடி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொஜெக்டே இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது, ஸ்ருதிகா அவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து எல்லாத்தையுமே ஃப்ரெண்ட்ஸாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ரீச் ஆகும் பட்சத்தில் வரும் வாரங்களில் வந்து இது வந்து ஒரு நெகட்டிவாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோடில் வந்து நாளைக்கு யார் வரா அப்படிங்கிறத வரும் வீடியோவில் வந்து சொல்கிறேன். Tata, bye bye, take care.